ஸ்லோகம் 6. யுதாமன்யுश्च விக்ராந்த உத்தமௌஜாश्च வீரியவான் சௌபத்ரோ திரௌபதேயாश्च சர்வ ஏவ மகாரதாः. யுதாமன்யுவை பத்தி சொல்றான் துரியோதனன். பவர்ஃபுல்லான யுதாமன்யு அப்படின்னு சொல்றான். சௌபத்ரோ, சௌபத்ரோ அப்படின்னா சுபத்ராவோட புத்திரன் அபிமன்யுவும் இருக்கான். அது மட்டும் இல்லாம திரௌபதேயாश्च, திரௌபதியோட 5 புத்திரர்கள் இருக்கார். சர்வ ஏவ மகாரதாக, எல்லாருமே மகாரதர்கள். மகாரதர்கள்னா என்ன அப்படின்னா 10,000 கணக்கான மேலான வீரர்களையே வழி நடத்தக்கூடிய சக்தி உடையவர்கள் அப்படின்னு அர்த்தம். ஸ்லோகா 7 பார்க்கலாம். அஸ்மாக்கம் துவிசிஷ்டாயே தான் நிபோதத்விஜோத்தமா நாயகா மம சன்யஸ்ய சன்யார்த்தம் தான் பிரவீமிதே. இப்ப வந்து துரியோதனன் ஸ்லோகா 6 வரைக்கும் பாண்டவர்களோட ஆர்மியை பத்தி, அவளோட படையை பத்தி ஃபுல்லா எக்ஸ்பிளைன் பண்ணா துரோணர் கிட்ட. இப்ப வந்து தன்னோட படையை பத்தியும் சொல்லணும் இல்லையா? அதனால ஓ ஆச்சாரியரே, ஓ பிராமணரே. இப்ப ஆச்சாரியரேன்னு சொல்ல, ஓ பிராமணரே அப்படின்னு தான் வந்து டினோட் பண்றான், ஐ மீன் அட்ரஸ் பண்றான் துரோணரை. நம்மளை பத்தியும் நான் சொல்றேன் அப்படின்னு சொல்றான். இதுதான் ஸ்லோகம் 7ஓட மீனிங். இப்ப ஸ்லோகம் 8 பார்க்கலாம். பவான் பீஸ்மश्च கர்ணश्च கிருபश्च சமிதிஞ்சயः அஸ்வத்தாமா விகர்ணश्च சௌமதத்திஸ்ததைவச்ச. பவான், பவான் அப்படின்னா ஆச்சாரியர் துரோணர் வந்து சொல்ற. எடுத்தோடனே வந்து கடைசி எல்லாரையும் சொல்லிட்டு கடைசியா துரோணர்னு சொல்லாம எடுத்தோடனே முதல்ல துரோணரை தான் சொல்றார். துரோணர் நீங்க இருக்கேன், பீஷ்மர் இருக்கார், கிருபாச்சாரியர் இருக்கார், அஸ்வத்தாமா இருக்கார், கர்ணன் இருக்கான், விகர்ணன் இருக்கான், அப்புறம் வந்து சௌமதத்தி இருக்கா, எல்லோரும் இருக்கோம் நம்மளோட படையில அப்படின்னு சொல்றான் துரியோதனன்.
நெக்ஸ்ட் வீடியோவில் நெக்ஸ்ட் ஸ்லோகாவோட மீனிங் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இதே மாதிரி பகவத்கீதை கேட்கணுன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம்.